ஓம் அகத்தீசாய நமக. இவ்வளவு நேரம் கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாம் ஞான வினைக்குள்ளே போகாமல் கேட்கப்பட்ட வினாக்கள். அதாவது ஊழ்வினை கர்ம வினைன்னு சொல்லுதோம்ல, அதற்குள்ளே போகாமல் கேட்கப்பட்ட விஷயங்கள். அப்போ ஊழ்வினைகள் கர்ம வினைகள் நல்லது கெட்டது ஏன் வருது அப்படின்னா அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அது சென்ற ஜென்மங்களில் நம்ம ஓம் அகத்தீசாய நம. ஊழ்வினை கர்ம வினைகள் அப்படிங்கிறது என்னன்னா, சென்ற ஜென்மங்களில் நம்ம செஞ்சது நல்லது கெட்டது. நல்லது புண்ணியமாகவும் பாவம் கெட்டது பாவமாகவும் சொல்லப்படுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபஞ்சத்துக்கு நல்லது பண்ணியிருக்கையில் அது புண்ணியமாக பிரபஞ்சத்தில் சேமிக்க வைக்கப்படுது. பிரபஞ்சம்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள், எல்லா நிற தாவாரங்கள் அனைத்து நிலைகளுமே பிரபஞ்சத்தோட தன்மையோட படைக்கப்பட்டது இறைவனால். அது உயர் சூட்சமோ. அந்த பிரபஞ்சத்துக்கு செஞ்ச நல்லது நல்லதாக பிரபஞ்சத்தில் பதியுது. அதுக்கு எதிர்நிலையில் பிரபஞ்ச விதிகளுக்கு மாறுபட்டு வேறுபட்டு செய்யதெல்லாம் பிரபஞ்சத்தில் கெட்டதாக பதியப்படுது, பாவமாக பதியப்படுது. அது ரெண்டும் சேர்ந்து கணக்கு எழுதி வச்சிருக்கு பிரபஞ்சம். கணக்கு நல்லது நினச்சாலும் கணக்கு, கெட்டதை நினச்சாலும் எழுதி வச்சுருக்கோம். அதை செயல்படுத்தும் போது அடுத்த கணக்கு எழுதும், மல்டிப்ளை பண்ணி எழுதும். அதுதான் பிரபஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதன் மூலத்தான் உயிர்கள் தோன்றி உயிர்கள் மறையக்கூடிய தன்மைகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. அதன் நிலைகளில் வந்ததான் ஏற்ற இறக்கங்கள். இந்த ஜென்மங்களில் ஏற்ற இறக்கங்கள், எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், யாருக்கு பிள்ளையாக பிறக்கணும், நல்லவங்களுக்கா கெட்டவங்களுக்கா, உயர்ந்தவங்களுக்கு தாழ்ந்தவங்களுக்கா, கருப்பா சிகப்பா, ஆணா பெண்ணா, அவலட்சணமா லட்சணமாக பிறக்கணுமா, அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி எப்படி இருக்கணும், மாமன் மச்சான் எப்படி இருக்கணும், சொந்தக்காரன் எப்படி இருக்கணும், ஊர்க்காரன் எப்படி இருக்கணும், தன்னை சுற்றி உள்ளவங்க எப்படி இருக்கணும், என்ன தெய்வங்களை வழிபடணும், கிரக கட்டங்கள் நமக்கு எப்படி அமையணும், முற்பகுதி நல்லா இருந்து பிற்பகுதி சரியில்லாமல் இருக்கணுமா, இல்லாட்டி பிற்பகுதி மாற்றி அமையணுமா, எப்படி, அதாவது கணவனுக்கு மனைவி எப்படி அமையணும், மனைவிக்கு கணவன் எப்படி அமையணும், நோய் நொடிகள், வியாபாரங்கள், பதவி உயர்வுகள் எல்லாமே சென்ற நிலைகளில் நம்ம செஞ்சதை பிரபஞ்சம் நமக்கு பிரதிபலிக்கதா இந்த ஜென்மம். இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களை நிவர்த்தி பண்ணி பிறவா நிலை கொடுக்கலாம். அது பெருநிலை, இறைநிலை. இல்லைன்னா புண்ணிய ஆன்மாவாக அடுத்த ஜென்மத்தில் போய் பிறப்பு எடுக்கலாம். இந்த விஷயங்கள் தான் நம்ம இதில் சொல்லப்பட்டு வருது. அதான் உண்மையும் கூட.
அப்போ இப்போ அவங்க இங்கே வந்து நீங்கள் வந்து செய்யப்படுற விஷயம், இப்போ கேட்கப்படுற விஷயங்கள் என்னென்னா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, வியாபாரத்தில் நஷ்டம், உடல் சோர்வு, நோய் நொடி, நிம்மதி இல்லை, எதிரிகளோட தொல்லை அப்படின்னு எல்லா விஷயங்களும் செய்யறதுக்கு கிரகங்கள் சரியில்லாமல் இருக்குன்னா, கிரகங்கள் சரியில்லாமல் தன்மையில் நீங்கள் அமைக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இங்கே வந்து வேண்டி விரும்பி பிரபஞ்சத்தை முறையிடையில் சிவபெருமான்கிட்ட தான் முறையிடுதியா, இப்போ எனக்கு வந்து இது செஞ்சு நல்லது செஞ்சு கொடுங்க எங்கையில். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, செஞ்சதுக்கு கெட்டது இப்போ உங்களுக்கு செய்ய முடியுமா? இப்போ ஒன்று போன ஜென்மங்களை ஏதோ ஒரு கெட்டது செஞ்சிருப்பிய, ஒருத்தன் கையை ஒரு அதெல்லாம் சொல்லக்கூடாது, இங்கே ஏதோ ஒன்று செஞ்சிருப்பிய. அப்போ இந்த வட்டம் இந்த பெருவரலை கொடுன்னா கொடுப்போமா, உயிரை கொடுன்னா கொடுப்போமா, தலையை கொடுன்னா கொடுப்போமா, காலை கொடுன்னா நம்ம கொடுப்போமா? ஆனால் பிரபஞ்சம் அதுக்கு எடுக்கிறதுக்கு உண்டான விஷயங்களையும் செஞ்சிருது. இப்போ இங்கே வந்து நிற்கையில் வந்து நீ தப்பு செஞ்சுருக்க, அப்போ உனக்கு என்ன பிராச்சித்தம் தேடையில் தான் நீ சபையோட பக்கத்தில் வந்து நில்லு, சித்தர்களோட பக்கத்தில் வந்து நில்லு, சிவ தரிசனம் பாரு, கோமாதா பூஜையை பாருன்னு அங்கே சபையில் சொல்லுவாங்க. சித்தர்கள் கூட்டத்தில் முடிவெடுத்து சொல்லுவாங்க. அதான் ஆகமன்னு சொல்லப்படுது. அந்த விஷயங்களுக்கு நீங்கள் உட்படணும். ஆகமன்னு சொல்ல இல்லை, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீ தவம் இரு, விளக்கேற்று, முருகப்பெருமானோட நாமத்தை சொல்லு, அகத்திய பெருமானோட நாமத்தை சொல்லு, சித்த சபையோட நாமத்தை சொல்லு அப்படின்னு சொல்லையில் அதை சரணாகதியோடு நீங்கள் கடைபிடிக்கலாம். வினை நிலைகள் களையப்படும். லட்ச லட்சமாக கோடி கோடியாக கேட்காத இடத்துல கொடுத்துட்டு இங்கம்மா காலையில் எந்திரிச்சு தவம் பண்ண சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உங்கள்கிட்ட பொருள் இல்லை, கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்கிற தவம் பண்ண சொல்லுது பிரபஞ்சத்துக்கு. ஏன்னா பொருளையோ ஏதோ தானமாக கொடுக்கையில் அதன் மூலம் வருத்தப்படாமல் கொடுக்கையில் அன்னதானங்கள் செய்ய சொல்கிறாங்களா, சில இடத்துல அன்னதானங்கள் செய்ய சொல்கிறாங்க, இல்லாட்டி ஏதோ கட்டடங்களுக்கு கைங்கரியங்கள் செய்ய சொல்கிறாங்க, கோயில்களுக்கு இத்தனை முறை வளம் வருன்னா என்ன, அந்த நம்ம சுற்றினாப்புல அந்த தெய்வத்துக்கு என்ன கிடைக்க போகுது? நம்மளை கால் வழுக்க வச்சு மனம் திருந்து அப்படின்னா சரணாகதி, என்னால் முடியலை நீங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒவ்வொரு சுத்துக்கும் உண்டான கணக்கு போட்டு அந்த பாவத்தை குறைச்சி புண்ணியத்தை கூட்டுவாங்க. அங்கே கோயில் வளாகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ நல்ல விஷயங்கள் காணிக்க போடையில் செய்யலை, அர்ச்சனை டிக்கெட் வாங்கலை, அதன் மூலமாக வர்றது, இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சிவசபையில் என்ன சொல்லப்படுதுன்னா, காலையில் நடக்கக்கூடிய பிரபஞ்ச கோமாதா பூஜையை பார்க்க வர சொல்லுவாங்க. வினைக்குள்ளே போகையில் கட்டாயம் சபைக்கு வர சொல்லுவாங்க. சபையை எப்பவுமே அந்த கோமாதா பூஜை பார்த்தா தான் முன் ஜென்மங்களில் செஞ்ச அந்த எதிர்நிலைகள்லாம் மாறி அது புனர்ஜென்ம கோமாதா பூஜைன்னு சொல்லப்படுது. சிவபெருமான் நின்று முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அந்த பசு நந்தினியா காமதேனுவா நிற்க எல்லாரும் உள்ளிருந்து அனுகிரகம் கொடுக்கக்கூடிய நிலையை நடைபெறக்கூடிய கோமாதா பூஜை இது. அந்த கோமாதா பூஜையில் எல்லாரையும் கலந்துக்கிட்டு இருக்கையில ஐஸ்வர்ய நிலைகள், அனுகிரக நிலைகள், ஆசீர்வாத நிலைகள் எல்லாம் கொடுக்கையில் பாவ நிலைகள் நம்மளை விட்டு தள்ளி நிற்கும். அப்போ வந்து நீங்கள் எதுக்கு உங்களுக்கு சபைக்கு வர சொல்லுதான், சபை வந்து கலியுகத்தை மாற்றக்கூடிய பணி, தர்ம யுகத்தை போற்றி நோக்கக்கூடிய பணியை கையில் எடுத்திருக்கு. அந்த சபையோட வரலாறு அறிஞ்சு அதன் வழியில் பயணப்படையில் உங்களுக்கு சபையில் இருக்கிற புண்ணியம் வழங்கப்படுது. புரியுதா? யுக யுகமாக செஞ்ச 11,000 யுகமாக செஞ்ச பிரபஞ்ச புண்ணியமாக செஞ்சு புண்ணிய கிடங்களை சேமித்து வச்சுருக்கிறத அகத்திய பெருமானு 18 சித்தர்கள் நவகோடி சித்தர்கள்லாம் எடுத்து, சரி இவன் கலியுக மாற்ற பயணத்தில் துணை வாரான், 4 பேருக்கு சொல்லுவான், 4 பேருக்கு நன்னெறி புகட்டுவான், சபையோட சீடனாக இருந்து 4 பேருக்கு நல்லது சொல்லையில் அதை இப்போமே கணிச்சிருவாங்க. இவன் இத்தனை பேரை வந்து இப்படி நல்வழி பாதையில் கூட்டிட்டு போவான், தர்ம யுகத்துக்குள்ளே இழுத்துட்டு வருவான் அப்படின்னு கணக்கு போட்டு உங்களுக்கு நல்லது சொல்லுது. அதனால் நீங்கள் சபையோட வரலாறும் தெரிஞ்சுக்கிடணும். இவ்வளோ விஷயம் ஏன் சொல்லப்படுதுன்னா, இது பறைசாற்றப்படுது, எல்லா சாதனங்கள் மூலமாக எல்லா இடத்துக்கும் தெரிவிக்கப்படுது. அதனால் இந்த விஷயங்களை பறைசாற்றி ஆகமம் அப்படிங்கிறது வந்து சபையில் வாங்கி வச்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு உண்டான ஒரு வருத்த நிலைகள், ஒரு மாறுபட்ட வேறுபட்ட எண்ண நிலைகள் செஞ்சதுக்கு ஈடான புண்ணியத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்களை வருத்தப்பட வைக்கக்கூடிய விஷயங்களாக ஒரு அன்னதானம் போடையில் கையிலேருந்து காசு எடுக்கல கொஞ்சம் வலிக்கும். என்ன அதுக்கு உங்களோட பாதையை மாற்றி விடையில் கணங்களுக்கு நீங்கள் சில விஷயங்கள் செய்யணும். இல்லாட்டி பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கணும், இல்லாட்டி சிவசபை ஏதோ ஒரு கைங்கரியம். சபையோட சீடர்களானா சபையை உயர்நிலையில் வைக்கல, சபையினோட பெருமையை உலகெங்கும் சொல்லுவீங்க, அதை புண்ணிய கணக்கில் ஏற்றுவாங்க. இப்படி விஷயங்களையெல்லாம் எல்லாரும் கண்டுக்கிடணும். பிறகு அங்கே வர சொல்லிட்டாங்க வண்டா அங்கே வர சித்த சபைக்கெலாம் வர சொல்லுதாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. எங்கே எங்கேயோ கிடைக்குன்னா போகிற லட்சம் கிடைக்கி, கோடி கிடைக்கி, கோடான கோடி கிடைக்கி, அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படிங்கெல்லாம் போகிறோம்ல. கடன் வாங்கி போக தெரியுது, யார் வீட்லையாச்சும் வண்டியில் ஏறிட்டு போக சொல்லுது, இல்லாட்டி ஓஸ்காரி கூட வாங்கிட்டு போக சொல்ல தெரியுது. ஆனால் இங்கே வரையில் வருத்தப்படக்கூடாது. பிரபஞ்ச சபை பிரபஞ்ச அனுக்கிரகத்தை வாங்கிறதுக்கு வரையில் அங்கே வந்தான்னா வாழ்க்கை பாதை மாறும், வினை நிலைகள் வந்து தடுத்தாட்கொள்ளப்படும். அங்கே வரையில் நவக்கிரகங்கள் உங்கள்கிட்ட இருந்து விலகி நிற்கும், பிரபஞ்சத்துக்கு இவன் பணி செய்ய வாரான்னு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பியும் ஒராட்டம் உங்கள்கிட்ட யாபகப்படுத்திக்கிட்டு இது சம்மந்தமான அடுத்து வினை சார்ந்த கேள்விகளை கேளுங்க. யார் என்ன கேட்கணுமோ கேளுங்க. ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக.